நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் சிம்புவோடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய புதிய திரைப்படத்துக்காக பத்து கிலோ வரைக்கும் எடையை குறைச்சிருக்காருங்க சிம்பு அவர்கள். வந்து தமிழ் சினிமாவில் வந்து முன்னணி நடிகராக வந்து வலம் வர்ற ஒரு நடிகர் தாங்க சிம்பு அவர்கள். வந்து கடைசியாக வந்து கமலஹாசனோட தக் லைஃப் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாருங்க. திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வசூலும் சரிதான் விமர்சனமும் பெறாமல் இருந்தாலுமே வந்து படத்தில் நடிக்கப்பட்ட சிம்புவுக்கு வந்து அதிக ஒரு ரசிகர் பட்டாளமே வந்து திரளப்பட்டிருந்தாங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டுமே அவருடைய கேரக்டர் வந்து கிடைக்கப்பெற்றிருந்துங்க. தற்போது வந்து இவர் ஒரு முன்னணி இயக்குநரான வெற்றிமாறனுடைய கூட்டணியில் வந்து புதிய திரைப்படத்தை வந்து உருவாக்கி அவங்க நடித்து கொண்டு வராங்க. வட சென்னையை வந்து மையப்படுத்தி அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. கேங்ஸ்டர் கதையாக தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கப்படும். வட சென்னை திரைப்படத்தில் நடிக்கப்பட்ட ஆட்கள் எல்லாமே இங்கே நடிப்பாங்க. வடச்செ வட சென்னையை வந்து மையமாக எடுக்கப்படுறதுனால வந்து இந்த திரைப்படம் வந்து வட சென்னை டூ ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் முன்னதாகவே சொல்லியிருக்காருங்க. வெற்றிமாறன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வட சென்னை டூ வந்து தனுஷ் அவர்களை வச்சு மட்டும்தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து ஆண்ட்ரியா சமுத்திரக்கனி அவர்கள் வந்து நடிக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த திரைப்படத்தோடைய படப்பிடிப்பு வந்து சென்னையில் வந்து எண்ணூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான ஒரு ஒரு சைடு அப்டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு வாரங்களாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்காக வந்து கடின உடற்பயிற்சியின் மூலம் வந்து சிம்பு அவர்கள் வந்து பத்து கிலோ வரைக்கும் எடர் உடல் எடையை வந்து குறைச்சிருக்கிறதா வந்து முன்னதாக வந்து வெற்றிமாறனோட இயக்கத்தில் வந்து சூரியோடைய நடிப்பில் வெளியாகப்பட்ட விடுதலை பார்ட் ஒன்று, விடுதலை பார்ட் டூ திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்க பெற்றுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து வெற்றிமாறன் மற்றும் சிம்பு இருவருடைய கூட்டணி வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் வந்து எப்படி வந்து இந்த திரைப்படம் வந்து அமைய போகுதுன்னு யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த திரைப்படத்தோட அப்டேட்டை பற்றி இந்த திரைப்படத்தை பற்றி அப்டேட் எல்லாம் வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து அறிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணதுங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.